நீ நான் காதல் என்ன டைரக்டரே, அடடடடா சூப்பர் சீனா கலக்கிக்கிட்டு இருக்கிறீங்க. மகாநதியை விட டாப் கேர் போட்டில் போயிட்டுருக்கீங்க. அபியோட ராகவ் காதல் பார்த்தீங்கன்னா செம்ம லெவலில். அதுவும் அபின் காதல்னு சொல்கிறத விட ராகவோட காதல் செம்ம வேறு லெவலில் ஜெட்டு வேகத்தில் போயிட்டுருக்குங்க. அவ்வளவுதான் சூப்பராக அபி மேலே எப்படியாவது காதலை சொல்லணும்னு தவிச்சுக்கிட்டு இருக்காரு, துடியாக துடிச்சிட்டு இருக்காரு. பொங்கல் வேலையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருது. அபி கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியாவது நம்ம அபிக்கிட்ட காதலை சொல்லணும்னு தவியாக தவிச்சிட்டு இருக்காரா. ஆஃபீஸுக்கு கிளம்புறாங்க. இங்கே பாட்டி இருந்துட்டு, ஏப்பா நீ மட்டும் போகிற, அபியை கூட்டிகிட்டு போகலையா? ஐயோ அவளை கூட்டிகிட்டு போகாமல் நான் போவேன்னா அந்த ரெடியாகி வந்துட்டு இருக்கா பாட்டி அப்படிங்கிறாங்க. அண்ணா அந்தளவுக்கு ஆயிட்டாங்களா அப்படின்னு முரளி ஒரு அப்படியே என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியாத அம்மாஞ்சி மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
பார்த்தீங்கன்னா
இங்கே மேலேருந்து வர்றாங்க அபி. அபி வரையிலே பார்க்குறாரு, பார்த்து அப்படியே ரசிக்கிறாரு. அவர் ரசிக்கிறத பார்த்து இவன் காண்டாகிறான் முரளி. ஐயோ என்னது என் செல்லத்தை அவன் கொஞ்சிறானே ரசிக்கிறானே அப்படின்ட்டு உடனே வந்துக்கிட்டு இருக்கையில தடுக்கி விழுக போகிறாங்க. அபி அபி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே தாங்கி ஓடி போய் பிடிக்கிறாரு. அப்படியே பார்த்தா அஞ்சலி வைக்கப்படுது. மேலே உன் வீட்டுக்காருக்கு இவ்வளோ பாசம் வந்துடுச்சா அப்படின்னு சொல்ல, போக்கா அப்படின்னு சொல்ல, சரி சரி வா கிளம்பி லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பார்க்குறாங்க சுந்தரிட்டு போய் சொல்லுங்க சீக்கிரம் சொல்லுங்க அப்படிங்கல. இங்கே லாவண்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே பார், அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது முட்டிக்கணும் மோதிக்கணும், அவள் ஏதாவது செய்ய சொல்கிறான் பாரு, அப்போ அந்த சொல்கிறத நீ என்ன பண்ணணும், அதை அப்படியே கிழிச்சு போட்டணும், ஏதாவது பண்ணி விட்டுறணும் சரியா அப்படிங்கிறாங்களா. சரிங்க ஆண்டி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்குது இந்த பிள்ளை. அங்கே போகிறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. இவர் என்ன பண்ணுறாரு, அபி வந்து வேறு வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, தன்னோட கேபினில் வந்து அபியோட பெரிய ஃபோட்டோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தாங்க பார்த்தீங்களா விளம்பரத்துக்கு, அதை கொண்டாந்து செட் பண்ணி வைக்க சொல்கிறாங்க. சூப்பராக ஆக்கி வச்சுறாங்களா. அதை வந்து பார்க்குறாங்க அந்த மேடம், மகாராணி மேடம் யார், லாவண்யா தான் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஏய் இந்த ஃபோட்டோ யார் இங்கே கொண்டாந்து ஒட்டி வச்சது அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கீழே இருப்பாங்க வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு சீக்கிரம் இதை ரிமூவ் பண்ணுங்க, எதுக்கு இது யார் வச்சது ஆய்வுன்னு குதிக்க அங்கே வர்றாங்க அபி ராகவும். ராகவ் தான் முன்னாடி வர்றாரு. ஏன் நெல்லு நெல்லு அப்படிங்கிறாரு. யாரை கேட்டு இதை ரிமூவ் பண்ணுறீங்க? இல்லை சார் மேடம் தான். மேடம் சொன்னால் நான் உங்களை எடுக்க சொன்னேன்னா என்ன ராகவ் இந்த ஃபோட்டோ எதுக்கு உனக்கு தான் பிடிக்காதே அப்படிங்கல. இங்கே பார் நான் ஒட்ட சொன்னதே நான் தான் தெரியுமா. என்ன ராகவ் அப்படிங்கல. ஆமாம் நான் தான் அபியோட ஃபோட்டோ வைக்க சொன்னேன், இப்போ என்னன்றதுக்கு அப்படிங்கல. என்ன ராகவ் அப்படிங்கல. எனக்கு பிடிச்ச எனக்கு என்ன மனசை கவர்ந்த ஒரு ஃபோட்டோ அப்படின்னா இதுதான், இதுதான் என்னோட இனிமே எல்லாவோட இதுக்கும் எந்த ஒரு இதுக்கும் முன்னிறுத்தப்படுற ஃபோட்டோ அப்படின்னா இந்த மாடலிங் தான், இந்த ஃபோட்டோ தான் எனக்கு உயிர் ஓயமாக இருக்க போகிறது, போதுமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே லாவண்யா மூஞ்சி போகுது ஏலூருக்கு. இங்கே அபியோட மூஞ்சி செம்மையாக சந்தோஷம் ஆகுது. லாவண்யா அப்படியே முறைச்சி பார்த்துட்டு வெளியில் போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே அபி தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு, அது தான் தான் இருந்தாலும் தனக்கு பக்கத்தில் நின்று செல்ஃபி எடுக்கிறாங்க அபி. அப்படியே அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்படியே இங்கிட்டு நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அங்கிட்டு நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நல்லா இருக்கா நல்லா இருக்கா என்ன சொல்லுங்கள் ராக்கி பாய் நல்லா இருக்கா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ச்சே எவ்வளோ சந்தோஷப்படுறா, அவளோட ஃபோட்டோ கொண்டாந்து நம்ம இடத்துல வச்சதுக்கே இவ்வளோ ஹாப்பி ஆகுறாளே, அவளையே நான் என் மனசில் வச்சிருக்கேங்கிறத சொன்னால் அது அந்த விஷயம் தெரிஞ்சால் அவள் எவ்வளோ சந்தோஷப்படுவா அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இரு அபி உன்னோட அவன் கரெக்டாக இங்கே சொல்லிடுறாங்களா, அக்கா குட்டிப்பா சொல்லிடுறாரு, இங்கே பாரு லவ்வை சொல்கிறதுக்கு சரியான டைம் வந்து நம்மளோட வேலண்டைன்ஸ் டே தான் அன்னைக்கு தான், February 14 தான் கரெக்டான தேதி அப்படிங்கிறாங்க. காதலர் தினத்து அன்னைக்கு தான் அப்படின்றாங்களா. அதனால் கரெக்டாக நான் அந்த நாளுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு காத்துட்ருக்காங்க ராகவ். அடுத்து பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. 13ஆம் தேதி வேலை முடியுது. எல்லாரையும் சீக்கிரம் காலி பண்ணி வேலை மேடம் முடிஞ்சிச்சு போங்க போங்க அப்படிங்கிறாங்க. ஏன் ராக்கிபா என்ன போக சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு ஒரு வேலை இருக்குது, நீ வீட்டுக்கு போ, நான் அப்புறம் வர்றேன் அப்படிங்கிறாங்க. ஏன் நானே இருந்துட்டு உங்களுக்கு அந்த வேலையை ஹெல்ப் பண்ணுறேனே, அந்த வேலை நீ ஹெல்ப் பண்ண முடியாது, ஆனால் நான் என்ன வேலை பார்க்குறேங்கிறத நீ நாளைக்கு வந்து பார்த்து தெரிஞ்சு சந்தோஷப்பட்டுக்க அப்படிங்கிறாரு. அப்படியா என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு போகிறாங்க. இங்கே லாவணி வந்துட்டு என்ன ராகவ் என்ன நடக்குது? ஒன்றும் இல்லை, நீ எல்லாம் கிளம்புங்க. ஏன் நான் கூட இருக்கக்கூடாதா? கிளம்பு லாவணியான்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில 2-3 பேரை மட்டும் நிப்பாட்டிடுறாங்க. எல்லாரும் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணிடுறாரு. பார்த்தா பூவெல்லாம் வந்துடுது. அழகாக சூப்பராக மாடலிங்க்கு உண்டானது எல்லாத்தையும் வந்துடுதா. எல்லாம் மாடல் பண்ணுறாங்க, அழகுபடுத்துகிறாங்க தன்னோட ரூம்பையே. சூப்பராக பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்லி அழகாக எழுதி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அழகாக டெக்கரேட் பண்ணிடுறாரு. பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. என்னாச்சு, ஏன் இவ்வளோ லேட்டாக வந்தீங்க, என்ன வேலை பார்த்தீங்க? அந்த வேலையை நாளைக்கு உனக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறாரு ராகவ். அதுக்கப்புறம் இங்கே கிளம்புறாங்க. வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த புடவையை கட்டிக்க அப்படின்னு புடவை கொடுக்குறாரு. புதுசாக எடுத்துகிட்டு வந்து என்னத்துக்கு அப்படிங்கிறாங்களா, கட்டிக்கோ அப்படிங்கிறாங்க. அப்புறம் பூ வாங்கி கொடுக்குறாங்க. இவரும் புதுசாக ட்ரெஸ் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் கிளம்பி இறங்கி வர்றாங்க. என்ன நடக்குது இங்கே அப்படிங்கிற, பாட்டி இன்னைக்கு ஆஃபீஸில் ஒரு பார்ட்டி வச்சுருக்கேன், அதில் வச்சு ஒரு நல்லதாக ஒன்று பண்ண போகிறேன். நல்ல விஷயமா என்ன? அது ஒரு விஷயம், அது நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. முரளி இங்கே இருக்க முடியலை, என்ன விஷயமா இருக்கும் ஏதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காண்டில் இருக்கான், செம்ம காண்டில். ஏதாவது சொல்லி போய் பார்க்கணுமே, என்ன நடந்திருக்கும் ஏது நடந்திருக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு அங்கே பார்த்தீங்கன்னா இவங்க ராகவும் அபியும் போயிடுறாங்க. இங்கே வந்து முரளியால் இருக்க முடியல. அஞ்சலியை பார்க்குறாங்க. அஞ்சலிமா நம்ம இன்றைக்கி ஆஃபீஸுக்கு போயிட்டு வருவோமா அப்படிங்கிறாங்க. ஆஃபீஸுக்கா எதுக்குங்க? சும்மா தான் அப்படியே போய் உனக்கு காலார நடக்க சொல்லியிருக்காங்க டாக்டர், அதுக்கு தான். அதுக்கு ஆஃபீஸுக்கு எதுக்கு அப்படிங்கிறாங்க. சும்மா வாடா போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிறாங்களா. சரி அப்படின்னு கிளம்புறாங்க. பாட்டிமா நீங்கள் வரீங்களா அப்படிங்கிறாங்க. நான் எதுக்கு, சும்மா தான் அப்படிங்கிறாங்க. நான்லாம் வரல, நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நானும் வந்து கடையெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு, நானும் வரேன், பொட்டிக்கு பார்க்கணும், அபியை பார்க்கணும் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. பார்த்தா அனு குட்டி என்ன பண்ணுறாங்க, நானும் வர்றேன் அப்படிங்கிறாங்க. ஏன்? நான் என் புருஷனை நான் பார்ப்பேன் அப்படிங்கிறாங்க. சரி வாங்க எல்லாரும் கிளம்பி வராங்க. கிளம்பி வந்து ஆஃபீஸில் கார் நிப்பாட்டிட்டு மேலே வர்றாங்க. என்ன நடக்குதுன்னு அங்கே பார்த்தா செம்மையாக சூப்பராக எல்லாரும் கை தட்டிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்க்குறாங்க. உள்ளார வராங்க. கரெக்டாக இங்கே அபியும் உள்ளார போகிறாங்களா, ராக உள்ளுக்க உட்காந்துருக்காரு. இங்கே அப்படியே அபி வா அப்படி வெளியிலேயே நிப்பாட்டி வச்சிருக்காரு. கரெக்டாக உள்ளார வா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாங்க. அப்படியே பலூன் வெடிக்குது டப் டப்புன்னு, அப்படியே பட்டாசு மாதிரி அப்படியே பலூன் எல்லா பக்கட்டும் வெடிக்க விடுறாங்க. பார்க்குறாங்க எல்லாரும் அப்படியே பார்க்குறாங்களா, அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. அதுக்கப்புறம் உள்ளார வர்றாங்க. அப்படியே ஒரு பொக்கே கொடுக்குறாரு, ஹாப்பி வேலன்ஸ் டேன்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்குறாங்களா. இதுக்கு போய் என்ன இவ்வளோ ஆர்ப்பாட்டமா அப்படிங்கிறாங்க அபி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அபி, உனக்கு ஒரு சந்தோஷமான நியூஸ் சொல்கிறதுக்கு தான் நான் கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரூமெல்லாம் பார்க்குறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது, என்ன நம்ம ஆஃபீஸை இவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிற்க வைக்கிறாங்க. இரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோஜா பூ, ஒத்த ரோஜா பூ எடுத்து அப்படியே முட்டி போடுறாரு. முட்டி போட்டுட்டு I love you அபி அப்படிங்கிறாங்களா. அப்படியே சொன்ன கையோட அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. என்னது அப்படிங்கிறாங்களா. ஆமாம் அப்படிங்கிறாரு.
இந்த நாளுக்காக தான் நான் காத்திருந்தேன் Abhi, I love you Abhi. நான் மனசில் நான் நினச்சது பழைய காலம் எல்லாத்தையுமே அழிச்சிட்டேன், உன்னை நான் தப்பாக நினச்சிட்டேன், இப்போ அதெல்லாம் மறைஞ்சு போச்சு. I love you Abhi, I love you Abhi அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் கை தட்டுறாங்க. திரும்பி பார்த்தா வீட்டில் இருக்காங்க எல்லா மெம்பர்ஸும் வராங்க. முரளி வயிறு எரியுது. ச்சே, இந்த சீனை பார்க்குறக்கா நான் அங்கேருந்து இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தேன், ஐயோ ஐயோ அப்படிங்களா. என்ன பாட்டி என்னக்கா எல்லாரும் வந்திருக்கீங்க? சும்மா தான்ப்பா ஆஃபீஸுக்கு வந்துட்டு போகலான்னு வந்தோம் அப்படிங்கிறாங்க. வந்தது நல்லா தான் போச்சு, நீங்கள் என்ன புதுசாக லவர் மாதிரி ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அனு சொல்ல, அஞ்சலி சொல்ல, அப்படியே குட்டி பாஸ் வந்து அபி சூப்பர் சூப்பர் அப்படின்ட்டு அப்படியே கட்டி பிடிக்கிறார் ராகவன். தேங்க்ஸ்டா, thanks அண்ணா. ஏன்டா நான் சொன்னதை நீ புரிஞ்சுக்கிட்டில்ல அதுதான் அப்படிங்கிறாங்க. ஒரு விதத்தில் நீ சொல்கிறது சரிதான்டா, நீ சொன்னதுனாலே நானும் புரிஞ்சுக்கிட்டேன், உண்மையிலே அபி ரொம்ப நல்லவடா அப்படிங்கிறாங்க. அப்படியே அபி பார்க்குறாங்க. எப்போ இருந்து அப்போ குட்டிப்பா சொன்னதுனால தான்? சேச்சா அப்போல்லாம் இல்லை, அடுத்தவங்க சொல்கிறதுனாலலாம் மனசு மாறாது அபி, அவங்களோட கேரக்டர் அவங்கவுங்களா மனசு மாறணும், எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. I love you சொல்கிறாங்க. பதிலுக்கு அபியும் சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிச்சி ஆனந்த கண்ணீர் விட்றாங்க. முரளி செம்மையாக அப்படி காண்டாகிறான். அங்கேருந்து அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.